இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித விஜிலியஸ் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த விஜிலியஸ்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இவர் தனது இளம் வயது கல்வியை ரோம் நகரில் பயின்றார். பின்பு தனது இருபதாம் வயதில் தனது குடும்பத்தை விட்டு பிரிந்து ஏதேன்ஸ் நகருக்கு சென்றார். அங்கு மிக கடுமையான ஏழ்மையான வாழ்வு வாழ்ந்தார். இவரின் வாழ்வை பார்த்தவர்களை பரவசமடையச் செய்தது. இவர் ஏழ்மையின் இளைஞர் என்று பெயர் பெற்றார். பிறகு குருமடத்தில் சேர்ந்து குருவானார். கிபி முன்னூற்றி எண்பத்தி நான்காம் ஆண்டு ட்ரிண்டைன் ஆயர் இறந்து போகவே விஜிலியஸ் ட்ரிண்டைன் ஆயராக திருநிலைப்படுத்தப்பட்டார். இவர் ஆயர் பொறுப்பில் இருக்கும்போது தன் மறைமாவட்டத்தில் எண்ணிலடங்கா ஆலயங்களை எழுப்பினார். பின்னர் அவ்வாலயங்களில் விசுவாசிகளை நிரப்ப மறைமாவட்டம் முழுவதும் கால்நடையாகவே சென்று நற்செய்தியை பறைசாற்றினார். அவ்வாறு மலைப்பகுதியில் சென்று நற்செய்தி போதிக்கச் சென்றபோது மலையிலிருந்து ஒரு பெரிய கல் அவர் மீது விழவே அதே இடத்தில் உயிர் துறந்தார். இவ்வாறு நற்செய்திக்கு சான்று பகரவே வந்தேன் என்று மொழிந்த இறைவன் மீதும் நற்செய்தியின் மீதும் கொண்ட தாகத்தாலும் புனித விஜிலியஸ் தன் உயிரை நீத்தார். எனவே நாமும் நமது வாழ்வில் நற்செய்தியின் மீது ஆர்வம் கொண்டு வார்த்தைகளை வாழ்வாக்கி வாழ்ந்திட இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசீர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.